நம்மலாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஆலயத்துக்கு சென்று வந்ததுக்கு பிறகு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையே மாறிடுச்சு, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அமைப்பை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கொடியலூரில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. யமதர்மன் மற்றும் சனீஸ்வரன் பிறந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் நீங்கும், சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த தலத்தில் தெற்கு புறம் யம தர்மராஜரும் வடக்கு புறம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலையும் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியாது. மேலே இந்த தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கு நேர் எதிரிலேயே காலபைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஏழரை சனி தாக்கத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த மங்கள அனுகிரக சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனியோட தாக்கங்கள்லாம் நீங்கும். ஒரு தடவை இந்த தலத்துக்கு நம்ம வந்து சென்றாலே நம்மளோட வாழ்க்கையை வந்து வியக்கத்தக்க அளவுக்கு வந்து மாற்றத்தை நோக்கி செல்லும். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனோம் அப்படின்னாலே இழந்த செல்வாக்கு, இழந்த பதவி அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி கொடியலூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருமியச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்திலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் பேரளத்துலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் வந்து காணப்படுது. யமதர்மன் மற்றும் சனீஸ்வரன் பிறந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் நீங்கும், சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த தலத்தில் தெற்கு புறம் யம தர்மராஜரும் வடக்கு புறம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலையும் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியாது. இருவரும் அவதாரம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இருவரும் வந்து தெற்கு மற்றும் வடக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நம்மலாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஆலயத்துக்கு சென்று வந்ததுக்கு பிறகு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையே மாறிடுச்சு, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அமைப்பை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கொடியலூரில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆலயத்தோட நுழைவாயிலே ஆலயத்தோட அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வந்து விற்கப்படுது. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் மற்றும் பலிபீடம் வந்து காணப்படுறாங்க. விநாயகர் பலிபீட்டை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. அகத்தியர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்காரு. வாங்க, அகத்தியர் பிரதிஷ்டை செய்து அகத்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மாதிபதே பிரம்மாசுவாமி அத்ததா சிவோ அகத்தீஸ்வரா நமः. தீபகற்பூர ஜோதிஹி.
சூரிய பகவான் தனது இரு மனைவியரோடு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அகத்தீஸ்வரரை வழிபாடு செய்து தங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த அகத்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம ஒரு தடவை வந்துட்டு சென்றாலே நம்ம வாழ்க்கையை வந்து நல்ல நிலைக்கு வரும். அதாவது வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கஷ்டப்படக்கூடிய நிலையெல்லாம் மாறும். ஒரு மனுஷன் வந்து பயப்படுறது சனி தோஷத்துக்கும் யம பயத்துக்கும் தான். அந்த ரெண்டு தோஷத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த அகத்தீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அகத்தீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அம்மன் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தசாதகே சரண்யே கௌரி நாராயணே நமோஸ்துதே. ஆனந்தவல்லி அபிகாஜி நமः. தீபகற்பூர ஜோதிகே.
திருமியச்சூரில் லலிதாம்பிகை அம்மன் வந்து எப்படி அமர்ந்த கோலத்தில் காணப்படுறாங்களோ அந்த லலிதாம்பிகை அம்மனோட அம்சமாக இந்த தலத்தில் அன்னையே வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருமியச்சூர்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. அருகருகே லலிதாம்பிகை வந்து அமர்ந்த மற்றும் நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறது இந்த ஆலயத்தில் மட்டும்தான். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
பேர் இதுக்கு வந்து சனி பகவானும் யம தர்மராஜாவும் பிறந்த ஊர். இது வந்து இங்கேருந்து தான் திருநள்ளார் போனதாக வரலாறு கூறப்படுகிறது. இந்த அகத்தீஸ்வரனால் ஆக்கப்பட்ட உள்ள தெய்வம். சூரியனுக்கு பையன் அண்ணங்காரன் யம தர்மராஜா, சனீஸ்வரன் தம்பிக்காரன். இந்த ஊரில் பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்து இது பண்ணதுனால இது இந்த ஊர் திருக்கொடியலூர்னு பேர். பேரளத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது பக்கத்தில். இதுக்கு எய்த்தாப்புல கால பைரவர். இந்த சன்னதிக்கு வந்துட்டு போனால் விசேஷம்.
சனி பகவான் பிறந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மங்கள அனுகிரக சனியாக வந்து காணப்படுறாரு. மேலும் இந்த தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கு நேர் எதிரிலேயே காலபைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஏழரை சனி தாக்கத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த மங்கள அனுகிரக சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனியோட தாக்கங்கள்லாம் நீங்கும். ஒரு தடவை இந்த தலத்துக்கு நம்ம வந்து சென்றாலே நம்மளோட வாழ்க்கையை வந்து வியக்கத்தக்க அளவுக்கு வந்து மாற்றத்தை நோக்கி செல்லும். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனோம் அப்படின்னாலே இழந்த செல்வாக்கு, இழந்த பதவி அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும்.
மங்களாய புதாயிதா குருருக்ர ராகவே கேதவே நமः. சனிதராய வாயுபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத். ஓம் ராஜாதிராஜாய பிரக்னே நமோ வை சுமாஹே மாங்கா மகாதிபத்தியம் குபேராஜ மகாராஜாய நமஹ. யமதர்மசாமினः தேவகற்பூர ஜோதிஹே.
சாமி அம்பாள் இருவரும் வந்து ஒரே மண்டபத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் வந்து பார்த்துடலாம். இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருமியச்சூரில் இருக்கக்கூடிய மேகநாதர் ஆலயத்தில் சூரிய பகவானும் வருண பகவானும் தங்களுக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துக்கிறதுக்காக வழிபாடு செய்வாங்க. அவங்களோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த மேகநாதரும் அவங்களோட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்திருவார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா யமதர்மரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வியாழக்கிழமையில் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் வந்து நீங்கும். திருமியச்சூரில் தங்களுக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட சூரிய பகவான் தனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி மேகநாதர்கிட்ட வழிபாடு செய்வார். அதற்கு மேகநாதர் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய், உன்னோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவார். அதன்படியே சூரிய பகவான் தனது இரு மனைவியான உஷாதேவி மற்றும் சாயதேவியை அழைத்து வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் நீராடி இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரரை மூவரும் கூடி வழிபாடு செய்ததுனால தான் இந்த ஊர் வந்து கூடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வந்து கொடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். இங்கே வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. சூரிய பகவான் தனது இரு மனைவியரோடு இந்த ஆலயத்துக்கு வந்து கூடி வழிபாடு செய்து யமதர்மனையும் சனீஸ்வரனையும் வந்து தனக்கு வந்து மகனாக பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய குழந்தை பாக்கியின்மை தடை இருந்தாலும் நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். புத்திர பாக்கியின்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது புத்திர பாக்கியின்மையெல்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவிலே வந்து புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல வந்து பாலசுப்ரமணியரோட சன்னதி வந்து காணப்படுது. பாலசுப்ரமணியரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஹயக்ரீவர் கூறியதற்கிணங்க அகத்திய திருமியச்சூர் வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய லலிதாம்பிகையை தரிசனம் பண்ணுறாரு. அதன் பிறகு அன்னையை மனம் உருகி வேண்டி லலிதா நவரத்ன மாலை வந்து பாடுறாரு. இதனால் வந்து அவருக்கு வந்து அம்பாளோட பேரருள் வந்து கிடைக்குது. அதன் பின்னர் அவர் வந்து சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதற்காக அந்த ஆலயத்திலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த கொடியலூர் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அகத்தியர் வந்து வழிபாடு செய்கிறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விஜயலட்சுமி வந்து காணப்படுறாங்க. இந்த விஜயலட்சுமியை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் காரியம் அனைத்திலும் வந்து நமக்கு வந்து வெற்றியை சித்திக்கும். ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஜயலட்சுமி அன்னையை வழிபாடு செய்து அதன் பிறகு நம்ம வந்து தொழிலை தொடங்கும் பொழுது நாம் தொடங்கும் தொழில் வந்து நல்லபடியாக இயங்கி லாபம் வந்து கிடைக்கும். தொழிலில் வந்து விஜயம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதா இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைத்த அகத்தியர் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து அகத்தீஸ்வரர் வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்கிறாரு. அதன் பிறகு லலிதாம்பிகையோட சொரூபமாக இந்த ஆலயத்தில் வந்து ஆனந்தவல்லி அப்படிங்கிற அன்னையை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்கிறாரு. தொடர்ந்து வந்து அகத்தியர் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவியை நினைத்து கடும் தவம் பண்ணுறாரு. எவர் ஒருவர் யம தர்மனும் சனீஸ்வர பகவானும் பிறந்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து யம வதையும் சனி உபாதையும் நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர்கிட்டையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அன்னைக்கிட்ட இருந்து அகத்தியர் வரம் பெறுறாரு. அதனால் இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் வந்து நீங்கும். சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது.
சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஏழரை சனி தொடங்கிய காலகட்டத்தில் இந்த தலத்துக்கு வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனியோட தாக்கங்கள்லாம் நீங்கும். அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் வடக்கு நோக்கி பைரவர் வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள ஆலயத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல நவகிரகங்கள் வந்து காணப்படுது. இந்த நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரரையும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லியம்மனையும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வரன் மற்றும் யமதருமரை அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷங்கள் அனைத்து தோஷங்களும் நீங்கும். மேலும் வந்து இந்த தலத்துக்கு ஒரு முறை வந்து சென்றாலே அவங்களோட வாழ்க்கையை வந்து வேகத்தக்க மாற்றத்தை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் வடக்கு நோக்கி காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து கிடைக்கும். சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாதுமாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இந்த தலத்தில் சனி காணப்படுறது தனி சிறப்பு. சனீஸ்வர பகவானுக்கு நேர் எதிரிலேயே பைரவர் வந்து காணப்படுறாரு. இந்த பைரவருக்கும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கும் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த தலத்தில் வந்து சனீஸ்வர பகவான் மங்கள அனுகிரக சனீஸ்வரனாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதனால் ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொல்லி வருந்தாமல் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவான், அதாவது வந்து அனுகிரக மூர்த்தியான இந்த சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனியோட தாக்கங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். யம பயம் நீங்கவும் சனி தோஷம் நீங்கவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கொடியலூரில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.